ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான அரசு வேலைவாய்ப்பு இதுதான். மருத்துவ சோதனையின் முதன்மை நபர் நீங்கள்தான். நோயின்றி வாழும் சமுதாயம் உங்கள் கைகளில். மருத்துவ பரிசோதனை உலகத்தின் துருவ நட்சத்திரம் நீங்கள்தான். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Come back to my channel, welcome to Good Things. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து வெளியிட்ட லெபார்டரி டெக்னீஷியன் Grade-II பணிக்கு விண்ணப்பிக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பை பற்றின முழு தகவலை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்பில் டோட்டலாக 60 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து தான் இந்த பணியிடத்தை நிரப்ப போகிறாங்க. அதனால் தேர்வு கிடையாது, மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் தான் இந்த காலி பணியிடத்தை தேர்வு செய்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு எங்கேருந்து அறிவிச்சிருக்காங்க, எவ்வளோ லொக்கேஷன் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு எப்போது, உங்களுக்கான சேலரி எவ்வளோ இருக்கும், என்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்பு எங்கேருந்து அறிவிச்சிருக்காங்கன்னா மெடிக்கல் சர்வீஸ் ரெக்யூர்மெண்ட் போர்டுலேருந்து தான் லெபார்ட்ரி டெக்னீஷியன் Grade-2க்கு தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான லாஸ்ட்டு தேதி 30/7/2025. இந்த வேலைவாய்ப்புக்கான மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் 35,400 ரூபாயிலிருந்து 1,30,400 ரூபா வரைக்கும் தராங்க. அதாவது பே லெவல் 11 படி உங்களுக்கான சேலரி இருக்கும். டோட்டலாக இந்த வேலைவாய்ப்பில் 60 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் 18 காலி பணியிடமும், பிசியில் 16 காலி பணியிடமும், பிசிஎம்மில் 2 காலி பணியிடமும், எம்பிசி டிஎன்சி பிரிவில் 12 காலி பணியிடமும், எஸ்சியில் 9 காலி பணியிடமும், எஸ்சிஏவில் 2 காலி பணியிடமும், எஸ்டியில் 1 காலி பணியிடமும், டோட்டலாக 60 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 இருந்தாவே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மினிமம் 18 இருக்கணும், மேக்ஸிமம் 32 வயசு இருக்கணும். டிஃப்ரெண்ட்லி எபிள்டு பர்சனாக இருந்தீங்கன்னா மினிமம் 18 இருக்கணும், மேக்ஸிமம் 42 இருக்கணும். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா மினிமம் 18 இருக்கணும், மேக்ஸிமம் 48 வயசுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் தான். இந்த வேலைவாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் லெபார்ட்ரி டெக்னீஷியன் Grade-2க்கு மெரிட் லிஸ்ட்டில் தான் உங்களுக்கான செலெக்ஷன் இருக்கும். அதனால் உங்கள் மார்க்குக்கு உண்மையான மதிப்பு கிடைக்கும். அதாவது diploma in medical laboratory technology முடிச்சிருக்கணும், DMLT course முடிச்சிருக்கணும், மினிமம் 2 இயர்ஸ் டியூரேஷன் இருக்கணும், எனி இன்ஸ்டிடியூஷனில் கவர்மெண்ட் அப்ரூவல் இன்ஸ்டியூட்டில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் பிஎஸ்சி DMLT முடிச்சிருக்கேன்னாலும் நீங்கள் டிப்ளமோ இன் DMLT வச்சுருந்தா தான் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் diploma in medical laboratory technology கோர்ஸில் 2 இயர்ஸ் முடிச்சிருக்கணும், 50% மார்க் எடுத்திருக்கணும், ஹெச்எஸ்சியில் 30% மார்க் எடுத்திருக்கணும், எஸ்எஸ்எல்சி 10th 20% mark எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அண்ட் சர்வீஸ் சார்ஜஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஏபிக்கு 300 ரூவா அப்ளிகேஷன் ஃபீஸாகவும், அதர்ஸ் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 600 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாகவும் வச்சுருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை ஜிபே, ஃபோன்பே, ஆன்லைன் மூலமாக தான் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த வேலைக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா www.mrb.tn.gov.in என்ற இணையதளத்தில் போயிட்டு MRB மைய பக்கத்தை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் பேர், பிறந்த தேதி, மின்னஞ்சல் முகவரி, கைபேசி எண் உள்ளிட்ட விவரத்தை எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்கள் கணக்கிற்கான யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு போட்டுருங்க. யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு போட்டோன்னே ரெஜிஸ்டர் ஆகிரும். அதற்கப்புறம் லாகின் செய்த விண்ணப்ப படிவத்தை யூசர் நேம் பாஸ்வேர்டு கொண்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோன்னே உங்கள் முழு பேர், உங்கள் தகுதி, உங்கள் தந்தை அண்ட் தாயின் பெயர், தேவையான சான்றிதழ் விவரங்கள், உங்களோட முகவரி, ஆதார் நம்பரு, நேட்டிவிட்டி எல்லாத்தையுமே ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், அதாவது ரீசெண்டாக இப்போ எடுத்த ஃபோட்டோ JPG ஃபார்மெட்டில், அது மட்டும் இல்லாமல் உங்கள் கையெழுத்து ஸ்கேன் செய்து அப்லோட் பண்ணுங்கள். அதுவும் சரியான அளவில் இருந்தால் மட்டும்தான் ஏற்றுக்கும், இல்லைனா ஏற்றுக்காது. விண்ணப்ப கட்டணம் OCBCக்கு 600 ரூவாயும் SC STக்கு 300 ரூவாயும் ஆன்லைன் மூலமாக செலுத்திட்டு அந்த ரிசிப்டை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்னொரு வாட்டி சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் பண்ணோடனே உங்களுக்கான விண்ணப்ப எண், அதாவது அப்ளிகேஷன் நம்பர் வரும். இதை எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. இது எதற்காகனா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கும் உங்களுக்கு இந்த நம்பரு தேவைப்படும். ஒரு விண்ணப்பத்தை ஒரு முறை மட்டும்தான் சப்மிட் செய்ய முடியும், பல முறை சப்மிட் செய்ய முடியாது. அப்படி நீங்கள் ஏதாச்சும் விண்ணப்பத்தில் தப்பு பண்ணிட்டீங்கன்னா எடிட் ஆப்ஷன்ன்றது கிடையாது. அதனால் கவனமாக ஃபில்லப் பண்ணுங்கள்.
இந்த விண்ணப்பத்தை 30/7/2025க்குள்ளே விண்ணப்பிச்சிருங்க. அதுக்கு மேலே பண்ணால் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. இது ஈஸியாக இருந்தாலும் கொஞ்சம் கவனத்துடன் அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்னும் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.